நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குன்னத்தூர் ஆடு சந்தை. இந்த குன்னத்தூர் ஆடு சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் நடக்கக்கூடிய சந்தை, திருப்பூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட சந்தை. காலையில் நாலு மணிலேருந்து காலையில் ஒரு எட்டு டு ஒம்பது மணி வரைக்கும் நடக்கக்கூடிய சந்தை.
ஐயா வீடியோ எடுத்துக்கலாமா?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தரத்தில் இருக்கக்கூடிய கடைகளை வரத்துக்கிட்டு தான் இருக்குது.
இந்த ஆடெல்லாம் என்ன ரேட் வருங்க?
இதெல்லாம் பதினொ பதிமூணு ரூபா பதினாலு.
பதிமூணு ரூபா பதினாலு வருதுங்களா?
பதிமூணு
ஆமாங்க,
எத்தனை கிலோ வெயிட் வருங்க ஐயா இதெல்லாம்? ஒன்று
பதினெட்டு கிலோ வரும்.
பதினெட்டு கிலோ
பதினெட்டு கிலோ வரும்.
ஆமாம்,
எல்லா கடைங்க.
சரி, நீங்க எங்க சேலத்துல இருந்து வர்றீங்களா?
நாங்கள் பல்லடத்துலேருந்து வரோம்.
பல்லடத்துல இருந்து.
பல்லடம்.
ஆமாங்க,
சரி சரிங்க. எப்படி ஃபார்ம் ஃபார்ம்ல வளர்த்துன ஆடுகளா இல்லை வளர்த்துறவங்க வாங்கிட்டு வர்றீங்களா?
வளர்க்குற வளர்க்குற உரம் வந்து வாங்கிட்டு வரோம்.
வாங்கிட்டு வர்றீங்க.
வாங்கி காட்டில் தான் வரோம்.
சரி சரி சரி.
ஆ, இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வந்து எத்தனை வச்சிருக்கீங்க கைவசம்?
கைவசம் வந்து ஒரு நாற்பது கிலோ இருக்கு.
நாற்பது கடாய் இருக்கு.
உங்களை வீடியோவில் காட்டலாமா?
ஆ காமி
ஆ
நல்லா மீசையில கும்முன்னு வச்சிருக்கிறாரு அதெல்லாம்.
ஆ ஏதாவது கடைகள் வேணும் அப்படின்னு உங்க தொடர்பு வாங்கிக்கலாமா? ஃபோன் நம்பர் கொடுப்பீங்களா?
ஆ ஆ ஃபோன் நம்பர் தர்றேங்க.
கொடுங்க. யார் அந்த குண்டா வருவார்? அவருதா?
ஆமாங்க ஆமாங்க
அவருதா?
அப்படியே உங்க
அந்த சவுண்டு கம்மியாக பேசுவார் அவரா?
ஆமாங்க.
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படியே உங்க பேரு ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
என் பேர் வந்து அமிர்தலிங்கம்.
அமிர்தலிங்கம்.
ஆமாங்க.
மதுரைங்களா?
இல்லை இல்லைங்க, பல்லடம்.
பல்லடம்.
பல்லடம்
ஆ அமிர்தலிங்கம்.
ஃபோன் நம்பருங்க?
எண்பது தொண்ணூத்தெட்டு முப்பத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு சைபர் ஒன்று.
ஆ தொண்ணூற்றி ரெண்டு சைபர் ஒன்று.
ஆமாங்க.
இதெல்லாம் உயிரடை கறியடை எத்தனைங்க வரும்? ஒன்று
ஒன்றும் கறி எடைக்கு வந்து உயிரெடை வந்து நாற்பது கிலோ வரும்.
நாற்பது கிலோ வரும்.
நாற்பது கிலோ வரும். கறி எடைங்க
கறி கறி எடை பதினெட்டு கிலோ வரும்.
பன்னெண்டு கிலோ வரும்.
பதினெட்டு.
பதினெட்டு. சரி சரி சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
சரிங்க, ரொம்ப நன்றி. இது உங்களால் தானே?
இதெல்லாம் பார்த்தோம்னா இதெல்லாம் உங்களுக்கு தானா?
ஆ எல்லாமே ஆ எல்லாமே நம்ம
எல்லாமே அவரு தான்.
இந்த ஆடெல்லாம் என்ன ரேட் வருங்க தலம்?
இதெல்லாம் வந்து பதினஞ்சு ரூபா வரும்.
பதினஞ்சு.
பதினஞ்சு.
சரி சரி. இந்த தரத்துல ஆடுகள் வேணா ஐயாவோட அலைபேசின்னு சொல்லியிருக்கோம்.
அண்ணா நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, அவளுக்கு கொடுத்துருக்கீங்களா?
ஐயாவோட அலைபேசி
நான் என்னுடைய ஆ ஆமாம்.
உங்களுக்கு தான்.
நேரில் போய் பார்த்து வாங்கி.
ரைட், ஓகே. ஏன்னா ஃபோன் ஃபோன் வர அதுக்கு தான் கேட்குறோம்.
சரி, ஃபோன் அடிங்க நீங்கள்.
ஓகே.
அது என்ன பண்றது?
அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த தரத்தில் இருக்கக்கூடிய சேலம் கருப்பு கடாயிலும் வருது. அண்ணன் எடுத்து வந்திருக்கிறாரு, நிறைய கையில் வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு எதுவும் வியாபாரம் இல்லையாட்ட தெரியுது. அப்படியே கேட்டு பார்க்கலாம் இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்குதுன்னு.
வியாபாரம்லாம் வியாபாரம்லாம் இல்லைங்க, சும்மா சந்தைக்கு வரோம், வீட்டுக்கு போறோம்,
ஆ சந்தைக்கு வர ஓட்டுக்கு போகிறோம்.
சந்தைக்கு வரீங்க, வீட்டு
வீட்டுக்கு போறோங்க.
ஆ டைம் பாஸ் அங்கிருந்து டீசல் போட்டு இங்க வந்து குன்னத்தூர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போறேன்டா.
ஆ ஆமாங்க, மூணாயிரத்துக்கு டீசல் அடிக்கிறோம், ரெண்டாயிரம் கேட்டு காசு கொடுக்குறோம், வீட்டுக்கு நீட்டாக போயிடுறோம்.
ஆ ஆ ஆ அதான் நடக்குதுங்கிறீங்க.
ஆ ஆமாம், இப்போல்லாம் வியாபாரம் ரொம்ப ஸ்லோ.
ஆ ஆ இன்னைக்கு எத்தனை கடை கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு பத்து கிடாய் கொண்டாந்துங்க.
ஆ அதான் அங்கேயே சொல்லிட்டு வந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு ரூபாய் அப்படியே கையில பிடிச்சிட்டு நிக்கிறாரு, ஒண்ணும் விக்கலையாட்டு இருக்குது அப்படின்னு.
அதெல்லாம் அப்படியே இருக்குதுங்க.
சரிண்ணா.
சரிண்ணா,
இந்த மாதிரி ஆடுகள் வேணா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்றதா?
அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க.
சரி, சேலம் கருப்பு ஆடுகள் வேணா அண்ணன் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ண அப்படின்னு பார்த்துட்டு வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ ரைட்டுங்க.
இந்த தரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகள் கடைகள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த தரத்துல ஆடுகள் கடைகள் தேவைனாலும் அதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படியே பெரிய தரத்துல வந்து பாத்தீங்கன்னா சேலம் கருப்புல பெரிய கடாய்கள் வந்து வரத்து இருக்குது. ஐயா கொண்டு வர்றாரு. வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஜெய்ஜாண்டிக்கா நின்று இருக்குது சேலம் கருப்பு படா சைஸ் கடாயி.
எல்லாமே சேலம் கருப்புல படம்.
அப்படியே அப்படியே எடுப்ப நின்றுட்டு இருக்கிறாரு அவரு.
ஐயா, இந்த கடை என்ன ரேட் வருங்க? பெருசு கொம்போடு இருக்கிறது
இது இருபதாயிரம் வரும்.
இருபது ரூபா. உங்க பக்கத்துல நிக்கிறவரு
இதெல்லாம் பதினஞ்சாயிரம் வரும்.
பாஞ்சாயிரம்.
பதினஞ்சு ரூபா. சரி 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 சரிங்க.
பதினஞ்சு ரூபா பதினாலு ரூபா வரும்.
இந்த
இதெல்லாம் இது உயிரடை எத்தனை வருங்க? கறி எடை எத்தனை வருங்க? இந்த ஆடு
இதுங்களா? இது வரும் நாற்பது கிலோ இருக்கும்.
முப்பது கிலோ வரும்.
நாற்பது கிலோ.
சரி, அது சோளம் குடிச்சிட்டு இருக்கிறாரு.
அங்க ஒருத்தர் செம சூட்டி போய் இழுத்துக்கிட்டு இருக்காரு.
அவன் வருவாங்க ஒரு பதினேழு பதினெட்டு கிலோ.
பதினேழு பதினெட்டு கிலோ. செம சேட்டையா இருக்கும் போல இருக்குது.
அதனாலதான் கட்டி விட்டேன்.
ஓ சரி சரி.
பெரிய ராவடி.
ஆ இந்த மாதிரி கடாய்கள் வேணும் அப்படின்னா அந்த வண்டியில தெரிஞ்ச நம்பருக்கு அப்படியே கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆ ஆ
சரிங்கய்யா. நீங்க என்னென்ன சந்தைக்கு போறீங்கய்யா?
நாங்கள் எல்லா சந்தைக்கும் போகிறோம் தினமுமே.
சரிங்கய்யா சரிங்கய்யா, ரொம்ப நன்றி.
சரிங்க,
இந்த தரத்துல வந்து பாத்தீங்கன்னா
நாட்டு விளையாடு தானே? வீடியோ எடுத்துக்கலாமா?
என்ன ரேட்னா வருது இந்த கடாய்?
நாட்டாடுதான்.
ஆ
இழுத்து பிடிக்கவே முடியல, ஆளு செம தரா சுத்திட்டு இருக்கிறாரு.
கடாய் என்ன ரேட் வருதுண்ணா? சும்மா சொல்லுங்க, கடாய் தான் காமிச்சிருக்கிற சொல்லுங்க, வெக்கப்படாதீங்க, பொண்ணெல்லாம் பார்க்க மாட்டான். இருபது ரூபா சொல்றீங்க. செம்ம சேட்டு, அவர் இழுத்து பிடிக்க முடியல.
அப்படியே இங்க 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 நின்று சொல்லுங்க. இருபது ரூபா சொல்றீங்களா?
இருபதாயிரம் ரூபா.
இருபது ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கருப்பாடு, இந்த கருப்புங்கடைங்களா?
எத்தனை கேக்குறாங்கண்ணா? எவ்வளவு கேக்குறாங்க?
பத்து ரூபாய்க்கு கேக்குறாங்க, பாதி பாதி கேக்குறாங்க.
பத்து ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க. ஆனா கடாய் செம சூட்டிப்பா இருக்குது. ஆ நீங்க எத்தனை ரூபா வந்தா கொடுக்கலான்னு இருக்கிறீங்க? பதினெட்டு ரூபா வந்தா கொடுக்கலாம். யாருக்கா தேவை அப்படின்னு இந்த கடாய் தேவைன்னா உங்க போன் நம்பர் இது கொடுக்குறீங்களா?
நாங்க வீடியோ எடுக்கிறதா வாங்குறதெல்லாம் இல்ல,
என்னண்ணா?
உங்க போன் நம்பர் இது கொடுக்குறீங்களா? இங்க விற்கலைன்னா யாரோ வீட்டுல வந்து வாங்கிக்கலாமா?
ஆவி வேஸ்ட் பண்றாங்க.
ஆ கொடுத்துடலாண்ணா.
இது வேறயா?
ஆ அப்படியே உங்க போன் நம்பர் சொல்லிருங்க.
ஃபோன் நம்பர் சொல்லு. Eight double two zero
phone number சொல்லுங்க.
video போட்டு விட்டுருவீங்களா இருக்குது.
eight double two zero
Eight double two zero six three seven two eight nine.
six three seven two eight nine.
சரிண்ணா, ஓகேண்ணா. யாருக்கும் தேவை அப்படின்னு உங்க தொடர்பு வாங்கிக்கலாம் இல்லையா?
ஆ வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா, ரைட்ண்ணா. எங்கிருந்து வர்றீங்க?
நான் இங்கே அவ அவனாசி.
அவினாசி. சரிண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. யாருக்கும் தேவை இங்க விற்கல அப்படின்னா உங்களுக்கு யாருக்கோ ஃபோன் பண்ணி கேட்டால் வாங்கிக்குவாங்க. சரிங்களா? சரிண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஐயன் ஐயனை வந்து இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா சேலை கரு பிடிச்சி ஐயா எங்கிட்ட சொல்லுங்கய்யா, எங்கிட்ட பேட்டி கொடுக்குறனால உங்களுக்கு ஆடு விற்க மாட்டேங்கிறீங்களா ஐயா?
ஆ சொல்லு. ஆமாங்க.
ஆ
இது வேறயா? ஓப்பனாவே
எல்லாம் எங்கிட்டே எல்லா வேலையும் சொல்லிடுறீங்க, அங்க போய் ஆடே குடிக்க முடிய மாட்டேங்கிறீங்களா?
அப்புறம் ஆமாங்க, ஆடு விற்க முடியல, வாங்கினாலும் இவன் கொண்டாந்தா விற்கலைங்க.
விக்கல. சரி சரி.
அதுக்கு காரணம் நாங்க தானே? கண்டிப்பா
காரணம் நீங்களும் எப்படி சொல்ல முடியும்?
வாங்கறதுக்கு வர்றதுக்கு ஒரு ஆள் வரலைங்கிறீங்களா?
ஆமாங்க.
இல்ல, இந்த வாரம் வந்து ஆடுகள் வரது அதிகமாவே இருக்கு.
ஐயன் கலாய்க்கிறாரு.
ஆனா விலை வந்து ரொம்ப மந்தமா போயிட்டு இருக்குங்க.
ஆ, விலை ரொம்ப கம்மி தாங்க.
இன்னொரு மாசம் ஆகணும், இந்த பணிகள் முடியும் இல்லைங்களா?
ஆமாங்க.
சரிங்க. நீங்க இன்னைக்கு எத்தனை கடை கொண்டு வந்தீங்கய்யா?
நாளைக்கு ஒரு ஆறு கொண்டாந்துங்க.
ஆடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆறு கொண்டு வந்து நாலு அஞ்சு கையில வச்சுக்கிறீங்களாட்டுக்கு.
நாலு விற்றுன்னு ரெண்டு தான் விற்றுருங்க.
ரெண்டு தான் வச்சிருக்கீங்க.
இதெல்லாம் என்ன ரேட்டுங்க ஐயா வரும்?
இதெல்லாம் பன்னெண்டு ரூபா பதினோரு ரூபா வருங்க.
பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா
பன்னெண்டு ரூபா பதினோரு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காரு.
பெரிய பதினாறு ரூபா வருங்க.
பதினாறுங்களா?
ஆ
ஆ
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
இது பதினோரு ரூபா வருங்கிறாரு.
ஆ சரி.
சரிங்க, ரொம்ப நன்றி. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த சேலங்கர் வண்டியில தெரிஞ்ச நம்பருக்கு கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னு வாங்கிக்குவாங்க. எல்லாமே ஒரே டீமா தான் வருவாங்க. நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த விதத்துல இருக்கக்கூடிய குட்டிகளை வந்து பாத்தீங்கன்னா கடை குட்டிகள் வார்த்தை இருந்துகிட்டு தான் இருக்குது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கேரளா அப்படின்னு இந்த தரத்துல இருக்கக்கூடிய கடைகள் வந்து பாத்தீங்கன்னா வரத்து இருந்துகிட்டு தான் இருக்குது. இந்த தரத்துல வந்து பாத்தீங்கன்னா கடைகள் வந்துட்டு தான் இருக்குது. அதாவது கொடியாட்டு கடைகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணில வந்து பாத்தீங்கன்னா கடை குட்டிகளை வந்துகிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி இந்த தரத்துல வந்துட்டு தான் இருக்குது. அண்ணன் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு, அவர்கிட்ட அப்படியே கேட்டு பார்க்கலாம். அவர்கிட்ட கேட்க பேசுவாரா? பேசுன்னு சொல்லிருங்க அண்ணா. அப்படியே இந்த அளவு கொஞ்சம் நீங்க பேசுவீங்களா இன்னைக்கு?
என்ன?
நீங்க பேசுவீங்களா அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்கிறாரு.
அவரே பேசுவாரு, ஓனரே பேசுவாரு.
அந்த கொடியாடு கடையில என்ன ரேட்னா வருது? அதெல்லாம் இதோ நான் காமிச்சிக்கிற மாதிரி அந்தல பன்னெண்டு ரூபாயே வரும்.
எது? அதெல்லாம் பன்னெண்டு ரூபாயா வருங்க.
அதெல்லாம் அதெல்லாம் வெயிட் வரும்ண்ணா?
நான் பாஞ்சு கிலோ வரணும்.
பாஞ்சு கிலோ வரும். சரிண்ணா சரிண்ணா. இப்போ இந்த சைடு இருக்கிறதுலாண்ணா
இது எட்டு ரூபா சொன்னாங்க. இது ஆ எட்டாயிரத்தி ஐநூறுரூவாயா சொன்னாங்க.
எல்லாம் எட்டரையே வரும். எல்லாத்துக்கும் ஒரு ஏழு எட்டு மாசம் குட்டி இருக்குங்களா?
ஆமாங்க, ஏழு எட்டு மாதம் ஆயிடுச்சு.
ஏழு எட்டு மாசம் இருக்குங்களா? சரிண்ணா சரிண்ணா. இந்த தரத்துல ஏதாவது கடைகள் தேவை உங்க தொடர்பு பண்ண வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்க. நசினூர் நசினூர் வந்தால் வாங்கிக்கலாங்க.
அப்படி உங்க பேரு ஃபோன் நம்பர் சொல்லிருங்க. நசினூர் வந்து வாங்கிக்கலாம். ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லிருங்க.
தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்று ஒன்று
தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்று. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கடைகள் வேணாலும் வாங்கிக்கலாம் இல்லையா?
வாங்கிக்கலாம். எல்லா கடாயும் வாங்கிக்கலாம். பெருசும் வாங்கிக்கலாம், ஆடும் வாங்கிக்கலாம், நசி வளப்பாடும் வாங்கிக்கலாங்க.
வளர்ப்பு ஆடுகள் வாங்கிக்கலாம்.
நசினூர் வரலாங்க.
வளர்ப்பு ஆடு கடை எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆ நசினூர் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாங்க.
நசினூர் வந்தால் ஃபோன் பண்ணி கேட்டு நசினூர் வந்தால் வாங்கிக்கலாம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தரத்தில் கடாய்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தரத்தில் இருக்க குட்டிகள் பட சைஸில் பெரிய கடாய்கள் தேவை அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தொடர்பு பார்த்துட்டு வாங்கிக்கலாம். சொன்னாங்க. தேவை தொடர்பு பார்த்து வாங்கிக்கலாம். இந்த தரத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடாய்கள்லாம் வரத்து இருந்துகிட்டு தான் இருக்குது. அப்படியே இந்த கடாய்கள்லாம் என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்டு பார்க்கலாம். ஆனால் இந்த கடை என்ன ரேட்னா வருது?
இல்லை பதிமூணு ரூபா வருங்க ஒவ்வொன்று.
பதிமூணு ஐநூறுங்களா?
ஆமாம்,
பதிமூணு ஐநூறு வருங்கிறாரு. இந்த ஒருத்தர் நின்று இருக்கிறாரு, இவர் என்ன ரேட் வர்றாருன்னா?
ம் அது பாஞ்சு ரூபா வரும்.
பதினஞ்சாயிரம் வரும். இது எத்தனை வெயிட் வரும்ண்ணா?
வரும் பதினெட்டு கிலோ.
பதினெட்டு கிலோ வரும். கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜமுனாபாரியில் இடம் விட்டு இந்த தரத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடாய்களை வரத்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. யாரும் தேடல இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம குன்னத்தூர் சந்தை வந்தீங்க அப்படின்னா பார்த்துட்டு கண்டிப்பாக வாங்கலாம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணே.
சரி.